Onam பண்டிகை எதுக்கு கொண்டாடுறாங்க, அதுக்கு வரலாறு என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். ஓணம் கேரளாவின் மிகப்பெரிய ஹார்வெஸ்டிங் ஃபெஸ்டிவல். சாதாரணமாக ஆகஸ்ட் அண்ட் செப்டம்பர் மாதத்தில் செலிப்ரேட் பண்ணுவாங்க. ஓணத்தோட மெயின் ஸ்டோரி என்னன்னா MahaBali சக்கரவர்த்தி ஸ்டோரி தான். MahaBali ஒரு நல்ல அரசராகவும் தாராள குணமுடையவராகவும் இருந்தார். ஆனால் அவருக்கு மக்களாட்சியை மட்டும் பண்ணிட்டு இருக்க அவருக்கு விருப்பம் இல்லாமல் கொஞ்சம் பேராசைப்பட்டு தேவலோக அரச பதவிக்காக அவர் ஆசைப்பட்டார், இந்திர பதவிக்காக. அதுக்காக யாகம் பண்ணுவார். விஷ்ணு காட் வாமன அவதாரம் எடுத்தாங்க. வாமன அவதாரத்தில் 3 அடியாக பூமி, ஆகாயம், MahaBali என மெஷர் பண்ணாங்க. அதனால MahaBali யை பாற்கடலுக்கு அனுப்புனதா சொல்லுவாங்க. ஆனால் MahaBali க்கு நல்ல மனசுக்காக வருடத்துக்கு ஒரு முறை மக்களை பார்க்கறதுக்காக பூமிக்கு வர்றதா சொல்லுவாங்க. அந்த வருகைக்காக தான் ஓணம் செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஓணத்தை எப்படி செலிப்ரேட் பண்ணுவாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? வீட்டு வாசல்ல பூக்கோலம் போடுவாங்க. OnamSadya, பெரிய சாப்பாட்டு விருந்து, பெரிய வாழை இலையில 20க்கும் மேற்பட்ட டிஷ்ஷை வெரைட்டியாக பண்ணி வைப்பாங்க. வளம் களி, ஸ்னேக் போட் ரேஸ். நீங்கள் பார்த்துருப்பீங்க, கேரளாவில் ஒரு நீளமான போட் இருக்கும்ல, அதை வச்சு ரேஸ் வைப்பாங்க. அப்புறம் புலி வேஷம் போட்டு டான்ஸ் ஆடுறது, குடும்பம், உறவுகள், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சேர்ந்து நல்லா என்ஜாய் பண்ணுறது தான் ஓணம். ஓணம் பண்டிகை ஒரு யூனிட்டி சிம்பிள். எல்லா காஸ்ட், ரிலிஜன் மக்களும் சேர்ந்து செலிப்ரேட் பண்ணுவாங்க. இதுதான் இந்த ஃபெஸ்டிவலுக்கு ரொம்பவே ஸ்பெஷல். வீடியோஸ் பார்க்கணுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹாப்பி Onam.